வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, கத்தரிக்காய் முருக்கங்காய் பால் கறியை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து நம்மளுடைய வயிற்று புண்ணுக்கு ரொம்பவுமே சப்போர்ட் பண்ணும் உறவுகளே. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கத்தரிக்காய், முருக்கங்காய், பச்சை மிளகா, தக்காளி பழம், கருவேப்பிலை, வெங்காயம். வாங்க கத்தரிக்காய் பால் கறி செய்வோம். ஓகே உறவுகளே, இப்போ நம்ம வந்து கத்தரிக்காய் முருக்கங்காய் பால் கறி வைக்க தயாராகிட்டோம். இப்போ நம்ம முதல்ல வந்து கடாய் அடுப்பில் வச்சு கடாய் காஞ்சோன்னே அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் கொஞ்சம் போதும், கணக்க வேண்டாம். இப்போ எண்ணெய் வந்து சூடானோன்னு நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போடுவோம். கடுகு உளுத்தம் பருப்பு பொரியட்டும். அடுத்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். இது வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். சரியா, பார்த்தீங்களா, வெங்காயம் வந்து கொஞ்சம் வெந்து வந்துருச்சு. அடுத்தது வந்து நம்ம தக்காளி பழத்தை போடுவோம். வெங்காயம் வந்து ரொம்ப வேக வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு அரைவாசி குக்கானாலே போதும். இந்த பால் கறி தானே வைக்க போகிறோம். பால் கறி, குருமா எது வேணாலும் சொல்லிக்கலாம். நான் பால் கறி தான் நாங்கள் சொல்லுவோம். போட்டு இந்த தக்காளி பழத்தை நல்லா வதக்குவோம். தக்காளி பழமும் வெங்காயமும் வதங்குறதுக்காக நம்ம கொஞ்சோண்டு சால்ட் போட்டுக்குவோம். நல்லா வதங்கட்டும் தக்காளி பழம். நம்ம அடுத்தது வெங்காயம் தக்காளி பழமெல்லாம் கொஞ்சம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து கத்தரிக்காயை போடுவோம். இந்த காய் கத்தரிக்காய் முருங்கக்காய் ரெண்டையுமே போடுவோம்.
பார்த்தீங்களா, கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கும்போது. ஓகே, இப்போ நல்லா பிரட்டி விடுவோம். அது சின்ன பசங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வச்சு கொடுங்க, உண்மையாகவே உடம்புக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வெயில் காலம் வேறு வருது. இப்போ சீசன் வந்து நல்லா கத்திரிக்காய் முருங்கங்காய் தான் நிறைய கிடைக்கும் இந்த வெயில் காலத்தில். ஆனால் அது சூடுன்னு சொல்லி சிலரும் சாப்பிட மாட்டீங்க. இந்த மாதிரி பால், தேங்காய் பால் ஊற்றி பால் கறி வச்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு உண்மையாகவே அவ்வளோ குளிர்ச்சியாகவும் நல்லதும் இருக்கும். பாருங்கள், இதில் இப்போது நம்ம தண்ணி ஊற்றி அவிய விடுவோம். இதை இப்போ பார்த்திங்கன்னா காய் வந்து நல்லா இதாகிடுச்சு. நம்ம இப்போ வந்து இதெல்லாம் நம்ம வதங்கணும் இல்லை, நம்ம தண்ணியில் அவிஞ்சாலே போதும். இப்போ இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி அவிய விடுவோம். இந்த காயல் வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும். ஓகே, இப்போ நம்ம கொஞ்சோண்டு கத்திரிக்காய் உப்பு தண்ணி போட்டோம்ல, இப்போது இன்னும் கொஞ்சோண்டு போட்டு அதை அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூளும் போடுவோம். பார்த்திங்களா, கணக்க வேணால் கொஞ்சம் போட்டால் போதும். எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ இதை வந்து அவிய விடுவோம். இது வந்து நல்லா மூடி போட்டு அவிய விடுவோம். அதை வந்து இது அவியிற டைமில் வந்து நம்ம வந்து தேங்காய் வந்து துருவி பால் வந்து எடுப்போம். மூடி வச்சோமில்ல, இது வந்து ஒரு வாட்டி ஓப்பன் பண்ணி பார்ப்போம். என்ன தண்ணி இருக்கா இல்லையான்னு நம்ம செக் பண்ணணும்ல. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி, காய்கறி எல்லாம் பாருங்கள் எப்படி அவிஞ்சு வருதுன்னு சொல்லி. ஆனால் நல்லா அவியணும், இந்த தண்ணியெல்லாம் வற்றி வரணும். அப்போ தான் நம்ம வந்து தேங்காய் பால் ஊற்றுறதுக்கு கரெக்டான பதமாக இருக்கும். மறுபடியும் நம்ம மூடி வச்சுப்போம், நல்லா அவியட்டும். ஓகே உறவுகளே, இப்போ பாருங்கள் நல்லா அவிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம நல்லா தேங்காய் வந்து மிக்சியில் போட்டு இது பண்ணி பால் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த பாலை வந்து இதில் போட போகிறோம். பால் கறிக்கு வந்து தேங்காய் பால் தான் ரொம்ப முக்கியம். பாருங்கள், இது வந்து நம்ம தேங்காய் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணோன்னா கொதிக்க விடக்கூடாது, என்னென்னா திரஞ்சு போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு கொடுங்க. உண்மையாகவே வெயிலுக்கு அதிகமாக காரமெல்லாம் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும் உறவுகளே. உண்மையாகவே வாசனையிலே நல்லாயிருக்கும். உண்மையாக பசங்க ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் மோர் குழம்பு செய்கிற மாதிரி இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. இப்போ இது வந்து ஒரு கொதி வந்த உடனே நான் வந்து இறக்கிடுவேன். நல்லா ஒயிட் ரைஸில் சுட சுட சாப்பிட்டுங்குங்க. இதில் என்ன செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிக்குதா இல்லையான்னு சொல்லி தெரிஞ்சுக்க முடியும் உறவுகளே. ஓகே உறவுகளே, நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.